நான் எதுவும் பேசலையா போர்டு அடிச்சுச்சா இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க சரக்கு இல்ல அடுத்த மேடல வச்சுக்கிறேன் ஆக்சுவலா அப்புறம் நான் நிறைய பேர் நான் மேடல பேசும்போது தண்ணி போட்டு வந்தேன்னா நிறைய பேர் சொல்றாங்க ஆக்சுவலா நான் நைட்டு தாங்க போடுவேன் மேடல போட மாட்டேன் அன்புடன் அழைக்கிறேன் இயக்குனர் நடிகர் மிஷ்கின் அவர்களை பாடகர் பாடகர் எழுத்தாளர் இசையமைப்பாளர் எல்லாவற்றுக்கும் உரிய பொருத்தமான நடிகர் மிஷ்கின் அவர்களை தானு சார் வர பின்னால உட்காந்துருக்காரு நான் எப்படி பேசுறது அஞ்சு நாள் ஆச்சு தூங்கினா அஞ்சு நாள் ஆச்சு தூங்கி ராம் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னே கூப்பிட்டு பாட்டு பாட சொன்னான் அந்த இரவு ஃபுல்லா ஒரே ஆட்டம் ஒரு மூணு நாலு அவர் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆபீஸ்க்கு வந்துட்டான் காலைல ஆறு மணிக்கு தான் போனான் அப்புறம் மறுநாள் படம் பார்க்க கூப்பிட்டோம் அப்புறம் நைட்டு ஃபுல்லாக பேசணும் நாங்கள் ஆஸ்டன்ஸ்லாம் சேர்ந்து அப்புறம் நேற்று வந்து சசி நான் கதை சொல்ல வந்தார் அதுக்கப்புறம் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு விக்கி வந்து படம் பார்க்க கூப்பிட்டோம் இன்றைக்கி காலையில் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் தூங்கலை அப்புறம் மத்தியானம் பார்த்தா இவ்வளோ லென்த்தாக இருந்துச்சு இந்த விழா அப்புறம் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க என்ன பேச போகிறேன்னு எனக்கே தெரியல ரேண்டமாகவே ஆரம்பிப்போமே நேற்று வந்து சசி அனா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரரியான ஒரு ஸ்டோரி சொன்னார் எனக்கு தெரியாது ஏன் என்கிட்ட சொன்னார்னு தெரியல சசினா சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சது வந்து வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமான ஒரு மனிதர் அப்படின்றது அவர் சொன்ன கதை வந்து எனக்கு ரொம்ப மனசில் அப்படியே சசினா தேங்க்யூ நான் அந்த டைம்ல உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லலை அதுக்கப்புறம் சசியை நான் போன பிறகு நான் சசிக்கு வந்து ஃபோன் பண்ணி இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கதை சொல்லியிருக்கீங்க இது வந்து ராஜா இல்லையா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து தியாகராஜ் குமாராஜா கேட்டு தியாகராஜன் குமார்ஜா ராஜாட்ட போங்க அப்படின்னு சொல்லி அது அப்படியே ஆச்சு ஒரு அத்தி ஒரு எட்டு வருஷம் முன்னா இருக்கு நினைக்கிறேன் ஒரு பார்ட்டியில் குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது சிவா வந்தான் அவனு இல்றா விட்ரா அவனு ஒரு எடுத்து வந்தான் நான் நாலு பேருக்கு அடிச்சுட்டு பண்ண நினைக்கிறேன் அவன் நேராக வந்து சேர்ஸ் அடித்தான் அடிச்சுட்டு சார் நம்ப நம்பர் சேர்ந்து ஒரு காமெடி பண்ண பண்ணலாமா சார் அப்படின்னா நான் உன்னை பார்த்து என்னை காமெடி பண்ணுறியா அப்படின்னே அப்படி போயிட்டான் அதுதான் நாங்கள் வந்து அதை மறந்துருப்பான் சினமா போனே தூங்க மாட்டேன் கலக்கா நான் உடனே டான்ஸ் வந்துடுவாரு ஆபீஸ்க்கு அவர் வந்து பேசுவாரு ஸோ அதனால தூங்குறதே கிடையாது சீக்கிரமா லாஸ்டா தூங்கிக்கலாம் அஞ்சரை அடிக்கல தூங்கிக்கலாம் நான் நிறைய மேடைகள் வந்து நீ வந்து சினிமா விழாக்களுக்கு வந்து கூப்பிடறாங்க தயவுசெய்து கூப்பிடாதீங்க கூப்பிட்டிங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும் ஒரு விழாவுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கூப்பிட்டிங்கன்னா பேங்க்கில் போடலாம் மகளுக்கு படிக்க வைக்கலாம் இன்னும் கொஞ்சம் மாஸ்டர்ஸ் படிக்க வைக்கலாம் இந்த விழா மூலம் நான் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு அஞ்சு கால் வருது அதாவது அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் வர ரிலீஸ் ஆக போகிற ஃபங்க்ஷன் ஆடியோ ஃபங்க்ஷன் பட விழா அப்புறம் அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க ஸோ இந்த விழா மூலிமா நான் சொல்லியிருந்தேன் ஏசு கூப்பிடாதீங்க நிறையா வேலை இருக்குது எனக்கு நிறைய கதைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் படிக்கிறேன் நிறைய பதம் படிக்க டைம் கிடச்சிருக்கு எப்பொழுதுமே ராம் நான் ராம் பற்றி பேசும்போதும் யோசிக்கும் போதும் ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒருத்தவர் ராம் பேச்சு ஏன்னா எனக்கு ஒரு அஸ்டன்டர்ட்டை ஆக்சுவலாக ராம் சேர வேண்டிய சேர்ந்த எந்த அளவு நேசிப்பான் அப்படின்னா பத்து நேசிப்பான் தொண்ணூறு பர்சன்டேஜ் ராம் நேசிப்பாங்க ஒரு நாள் சண்டை போட்டு போயிட்டான் சண்டை போட்டு போனவுன்னே ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன் ரொம்ப சின்சியரான பையன் உண்மையின் அப்படியே சொல்லாம ஒரு ஒரு எம்பாடிமெண்ட் ஆஃப் ட்ரூத் அவன் அப்புறம் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அவன் வந்து நான் மெசேஜ் போட்டான் அவனுக்கு முதல் முதல் இன்டர்வியூவில் உனக்கு பிடிச்ச டாக்டர் வந்து ராமன் சொன்னாடா இப்போ நீ சண்டை போட்டு போயிட்டேன் நாளைக்கு காலையில் நான் ராம்ட சொல்கிறேன் ராம்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டா அப்படின்னா நான் ஒரு மெசேஜ் போட்டேன் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு மெசேஜ் போட்டான் சார் நான் உங்களை விட்டுட்டு நான் போயிட்டேன் நீங்கள் ராம்கிட்ட சேர்த்து விடுவேன்னு சொல்லி ஏன் சார் சொன்னீங்க என்னை வந்து அப்படியே நிராகரிச்சிடும்ல உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்டால் அப்புறம் நான் சொன்னேன் பிகாஸ் அதெல்லாம் யூ சோ மச்சிட்டேன் அப்படின்னு ஆமாம் அந்த எண்ணில் அழுதுட்டு மறுநாள் காலைல வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டான் ராம் எங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே அப்படி தான் நாங்களும் ராம் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறோம் ஒரு சினிமா எழுபத்தி ரெண்டு தொழிலுக்கு அப்புறம் சினிமாவுக்கு வந்தே நான் சினிமா ரொம்ப நேசிச்சு நேசிச்சு என் தந்தை பொருள் ஒருத்தர் உட்காந்துருக்காரு ரீசெண்டாக ஏதோ ஒரு பத்திரிக்கையால் சொன்னார் போல இந்த பிசாசு டூக்கு அப்புறமும் ட்ரெயினுக்கு அப்புறமும் மிஷ்கின் இருந்த இந்த அட்ரஸ் எல்லாம் போய்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார் நண்பர் அந்த நண்பர் ரொம்ப தாழ்மையாக சொல்கிறது சீக்கிரம் சினிமா விட்டு போகணுன்னு தான் நினைக்கிறேன் நானும் ரொம்ப ஹாப்பியாகலாம் சினிமாவில் இல்லை ரொம்ப ஹாப்பியாக சினிமா பண்ண காலங்கள் அது போயிடுச்சு இன்னைக்கு ரொம்ப காம்படிஷன் இன்றைக்கி ரொம்ப ஒரி கால் ஸோ கால் த்ரீ அதெல்லாம் வந்து அப்படியே அழக்கழித்து அப்படியே ஒரு உதிரத்திலிருந்து உதிரம் சொட்ட சொட்ட தான் நான்லாம் சினிமாவில் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்போ திண்டல் காற்று போல் ராம் ராமின் படங்கள் ஒரு கொட்டுக்காளி ஒரு வாழை அப்படின்ற ஒரு படங்கள் வரும்போது ஒரு திண்டல் வீசுது அப்படி தான் இந்த படத்தை நான் போய் பார்த்தேன் எப்பொழுதும் ஒரு படம் பண்ணுறதுக்கும் என்கிட்ட வந்து ரொம்ப ரிச்சுவலிஸ்டிக் ஆகிய கம்மன் நிறைய ஸ்டோரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு அந்த நிறைய தான் நரேஷன் வந்து என்னை சொல்கிறது அவ்வளோதான் அதாவது வந்து அதில் நான் வந்து எது சொல்கிறதுக்கும் கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது ஏன்னா அவ்வளோ இண்டிவிஜுவல் இன்டிவிஜுவல் அவன் இன்டிவிசபிள் அவன் அப்போ இந்த படத்தை என்கிட்ட சொல்லலை ஏன்னா இதுக்கு முந்தின படத்தை என்று சொன்னான் அதுக்கப்புறம் உடனே இமீடியட்டாக அந்த படத்தை எடுக்க ஆரம்பிச்சான் அது அது லேட்டாகிடுச்சு பல பல காரணங்கள் ஸோ எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் அந்த படத்தை போய் நான் பார்த்தேன் எப்போது ராம் படத்தை பார்த்தாலும் எனக்கு எப்பயுமே ஒரு உலகத்தின் அதிசயங்களை பார்க்குற பொருள் தான் இருக்கும் அதாவது வெரி வெரி ஃபியூ டைரக்டர்ஸ் இன் இண்டியா ஆர் ஓவர் த வேர்ல்டு சினிமா வித் சோல் அண்ட் வித் எக்ஸ்பீரியன்ஸ் வித் சின்சியரிட்டி வித் ட்ரூத்னஸ் அந்த படங்கள் எப்பயுமே எல்லா படங்களையும் அப்படி வெகுஜன எப்படி இருக்கும் வெகுஜன மக்களுக்கு எப்படி இருக்கும் கேலரி ஆடியன்ஸுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டேன் ஒரு வித்யாவை கௌரவம் தானே கர்வம் வித்யா கர்வம் தானே ஒரு பெரிய ஒரு ஆசானுக்கு ஒரு மாஸ்டருக்கு அது எப்போதுமே அவனுக்கு இருக்கும் ஸோ ஈ நெவர் ஒர்இஸ் அபவுட் பாக்ஸ் ஆஃபீஸ் தட் டசன்ட் மீன் தட் அது வந்து ஒரு என்கேஜி இருக்காதுன்னு கிடையாது அவருடைய என்கேஜ்மெண்ட் வந்து வாழ்க்கையை வந்து சினிமா வந்து எப்பொழுதுமே யோசிக்க வைக்கும் ஒரு படம் பார்த்துட்டு வந்து குழந்தைய உத்து பார்க்க வைக்கும் அம்மாவை உத்து பார்க்க வைக்கும் நம்ம கடந்து வந்த பாதையை கொஞ்சம் யோசிக்க வைக்கும் ஒரு நல்ல கலைஞன் வந்து ஒரு நல்ல எழுத்தாளன் வந்து அவன் பேனா தலை குனியும் போதெல்லாம் இந்த சமூகம் தலை நிமிர்ந்தாச்சு அப்படி தான் அந்த படத்தை அவன் எழுதியிருக்கான் நான் உடம்பாக தெரியாமல் கதை தெரியாமல் போனேன் பற பறந்து போ அப்படின்னு சொல்ல ஒரு டைட்டில் ரொம்ப எப்போதுமே இயற்கையை நேசித்து கொண்டே இருக்குவேன் நிறைய போயிட்ரியை பேசுவான் ஆஃபீஸில் வந்து நிறையா போயிட்ரியை எடுத்துகிட்டு போவான் எனக்கு படிக்க டைம் இல்லாத போது ராம் படிச்சுட்டு தான் நான் கேட்டு சில டைம் பறந்து போகும் ஒரு போய்ரி இப்போ சொன்ன உடனே ஒன்று வரும் எப்படி அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க படம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது மூவி இஸ் பர்சனல் ஆக்ஷன் ஒரு ஆயிரம் பேர் தேட்டர்களுக்கு உட்காந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூவி நல்ல மூவி இல் கிவ் தேர் ஓன் interpretation, இந்த படங்களும் அந்த மாதிரி ஒரு அம்மா போய் உட்காந்துங்கன்னா அம்மாவுக்கு ஒரு இன்டர்பிரேஷன் இருக்கும் ஒரு தந்தை போய் உட்காந்துன்னா தந்தைக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் ஒரு குழந்தை போய் உட்காந்து ஒரு குழந்தை இன்டெர்பிர்டேஷன் ஒரு டீ கடக்காரை போய் ஒரு டீ கடைக்காரருக்கு ஒரு இன்டர்பிரேஷன் ஸோ இட்ஸ் அ மல்டி இன்டர்பிர்டேஷன் இருக்கும் அதுதான் ஒரு கிரேட் ஒர்க்குடைய என்னைக்குமே நிற்கிறது ஸோ அப்படி தான் இந்த படமும் நான் பார்த்தேன் இதை பார்த்துட்டு வந்து இரவு ஃபுல்லாக நாங்கள் பேசினோம் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரக்சரலிஸ்ட் ஏன்னா நான் டீச் பண்ணுறேன் சினிமா ஸ்கிரீப் ரைட்டிங் வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை நான் போய் டீச் பண்ணுறேன் அப்போ டீச் பண்ணுவோம் ஐ மேட் இட் ஷுர் தட் யங் பீப்புளுக்கு வந்து ஐ ஆல்வேஸ் வாண்ட் டு கிவ் அ ஸ்ட்ரக்சர் ஒரு பாட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சர்ச்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு மேடையில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு டைட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சேரில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு வாட்சில் இருக்கிற ஸ்ட்ரக்சர் ஸோ ஐ ஆம் ஆல்வேஸ் ஸ்ட்ரக்சர்லிஸ்ட் வெரி ஓல்டு டைப் ஆக்சுவலி அப்புறம் ஆம்கிட்ட வரும்போது நிறையா வாதிடுவாங்க ஆனால் ஸ்ட்ரக்சர் வேணாம்னா ஏன்னா ஸ்ட்ரக்சரே பிடிச்சிருக்கீங்க இல்லை எனக்கு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுதுடா அப்படின்னே இந்த படத்தில் அவன் வந்து ரொம்ப அழகாக ஸ்ட்ரக்சரே இல்லாமல் அண்டர்லைனிங்காக ஒரு ஸ்ட்ரக்சரை மனிதத்தன்மையை மட்டும் வச்சு ஒரு படமாக பண்ணியிருக்கான் இதில் ரொம்ப ஆச்சரியமான காம்பினேஷன் கேட்டால் வந்து சிவா வந்தது ஆக்சுவலி எனக்கு சிவா நம்பிக்கை இல்லை சிவா எப்படி இந்த படத்துல நடிப்பான் இந்த பையன் ஏன்னா சிவாவை நான் சிவா படங்கள் பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு என் அஸ்னண்ட்ட சொன்னா சிவாவா வந்து டிஃபைன் பண்ணான் சார் வேர்ல்டுலே ஒரு ஆக்டரு இந்த மாதிரி ஒரு இல்ல சார் அது என்ன பேசினாலும் காமெடி வருது ஆனால் சீரியாவே பேசுறாரு ஒரு ஐலனியே படம் வாழ்க்கை ஃபுல்லாக படம் ஃபுல்லாக இருக்கு சார் அப்படின்னு சொன்னால் ஸோ நான் சில கி டிப்பிங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது துணின்னு போலீஸாக வந்து சிவா அந்த நிற்பான்ஸ்ல பார்த்தா விழுந்து விழுந்து சிரிப்பாங்க எல்லாருமே தேட்டரில் ஸோ லைஃபினுடைய ஐரோனியை வந்து சிவா இஸ் ஹோல்டிங் வெரி டைட் ஆக்சுவலி ஸோ அவன் வந்து எப்படி இந்த படத்தில் வந்து சேர்ந்தான் ஏய் மனசுக்கிட்ட அவன் சொல்கிற ஐ திங்க் ஆமாம் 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 அதான் ஸோ திடீர்னு நம்மளுக்கு தெரியாத பையன் திடீர்னு கோச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுலாம் ஒன்றும் கண்டுக்க போகிறது இல்லை பட் இருந்தாலும் சொல்கிறோம் ரொம்ப நாகரீகமாக இருக்குது சில டைம் நான் நாகரீகமாக இல்லை வேன் அது இல்லாத வேன் திடீர்னு ஆமாம் ஸோ இந்த ஓடி கால் இந்த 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 ஒரு வேதியியல் எனக்கு புரியவே ஆக்சுவலாக அது ஒரு ஆமுடைய எப்பொழுதுமே திடீர்னு யோசிச்சு ஏதாவது ஒன்று எடுப்பான் ஆக்சுவலாக அந்த முடிவு தான் அவன் ராம வந்து என்கிட்ட சொன்னான் வந்து ஆனால் நீங்கள் வந்து படம் பாருங்கண்ணா மம்முட்டிக்கு மாதிரி நம்முட்டி சார் மாதிரி நடிச்சிருக்காங்க அப்படின்னா பிக் அக்லைட் தட் ஆக்சுவலி கம்பேரிங் வித் மம்முட்டி ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட் ஐ வுட் சே இன் த வேர்ல்டு அண்ட் த கிரேட்டஸ்ட் ஹியூமன் பீங் ஆல்சோ மேட்ஸ் த ரீசன் ஆக்டிங் ஸோ பியூட்டிஃபுல்லி அப்போ நான் என்னன்னா அது இப்படி ஒரு கம்பாரிசன்டா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி படத்தில் போய் பார்த்தேன் படத்தை பார்க்கும்போது வந்து சிவா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கேன் ஆனால் இந்த சிவா வந்துக்கு இந்த படம் ஒரு பெரிய வெளிச்சம் ஒரு மல்டி ஃபேச்டட் ஆக்டராக சிவாவை இந்த படத்தில் பார்க்கலாம் ஒரு தகப்பனாக ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு தாய் வந்து வேற இடத்துல இருக்கிறான் இவன் பைக்கில் தன் உடம்புல சுமந்துக்கிட்டு அந்த குழந்தையோட அவன் பயணம் அதில் அவன் மீட் பண்ணுற இடங்கள் அவனு வாழ்க்கையை கற்றுக்குறான் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த படம் நான் சிவா வந்து ஒரு இடத்துல ரொம்ப பிடிச்ச இமேஜ் வந்து தங்கிறதுக்கு இடம்ல மழை வருது ஒரு ஒரு வாரம் ஒரு சத்தனம் இருக்குது அந்த சத்தனத்தில் போய் ஓட்டுறது இருக்காரு அவர் ஒரு ஃபயர் மாதிரி போட்டுருக்காரு ஸோ அங்கே தங்கலான்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டு இந்த குழந்தையை படுக்கும்போது அது ராம்னுடைய ஆதி தகப்பன் ஆப்பிரிக்காவில வரவன் இல்லை அந்த தகப்பன்லேருந்து வந்த அந்த ராம் சொல்கிறான் அதில் சிவா பண்ணுவான் ஒரு லுங்கி எடுத்து தூங்குற குழந்தை காலை கட்டி இவன் கையில கட்டிக்கிட்டு தூங்குறான் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் இமேஜ் ஆக்சுவலி என் லைஃப்ல பார்க்க முடியாத ஒரு இமேஜ் அந்த ஒரு இமேஜ் இந்த படம் பார்த்துடலாம் அந்த ஒரு ஜெஸ்ஸருக்கு இந்த இமேஜ் பார்த்துக்கலாம் அது திங்க் இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு இமேஜை இந்தியாவில் ஒரு ஆக்டர் அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணியிருப்பாரு எனக்கு தெரியல அது ரொம்ப அழகா சிவா அப்படியே கடந்து போறான் வச்சுலாம் அது என்ன கடைசியில் ஃபீல் பண்ணணும் கடைசியில் குழந்தை காலையில போட்டு காலையில் சொல்லலாம் ஸோ இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் படத்தில் நான் ரொம்ப என்கோமியமாக சொல்ல மாட்டேன் ஸோ இப்போ இன்னைக்கு வந்து படம் வந்து நிறைய பேர் விமர்சனங்களாம் வருது ஒரு படத்தை பார்த்து எப்படி விமர்சனம் பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க விமர்சனம் பிடிச்சவங்க பிடிச்சதும் சொல்லணும் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு கிழிச்சு தான் வரணும் அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்குது அது என்னுடைய படமாக இருந்ததுல ராம் படமா இருந்தாலும் அது யார் படமாக இருந்தாலும் ஆக்சுவல் ஏன்னா நல்ல படம் இருக்கும்போது நல்ல படம்னு பத்திரிகையாளங்களும் மிச்சங்களும் சொல்லும்போது நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமாக ப்ரௌடாக இருக்கும் நல்ல படம் இல்லைன்னு நான் சொல்லும் போது நம்மளுக்கு பயங்கர கோம் வருது இட்ஸ் இஸ் வி நம்ம ஈகோ ஹர்ட் ஆகுது ஸோ அதனாலே இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமா நல்லா இருக்குன்னு சொல்லுவேங்க நல்லா இல்லைன்னா நல்லான்னு சொல்லுவேன் ராம் கோச்சிக்க மாட்டான் ஆக்சுவலாக தட் வில் நாட் ஸ்டாப் ராம் டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் அவர் மீ டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் ரொம்ப அழகான படம் பாருங்கள் டெருபிளி டயர்ட் ஐ குடன் டாக் ஐ ஐ ஐ ஐ ஐ ஃப்ரீஸ் வேர்ட்ஸ் இட் பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் என்னுடைய தந்தையார் உட்காந்துருக்காரு நான் உங்க முகத்தை போகும்போது சண்டை நந்தலாலா பண்ணும்போது இப்போ அவர் தான் நீங்கள் பத்திரமாக பார்த்துக்கிறாரு ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஆஃபீஸ் வர்றாரு அடுத்து மூணு படம் பண்ணி கரெக்டா அட்வான்ஸ் தான் கொடுக்க ஐ திங்க் மனிதர்கள் வந்து நம்ம வந்து யார் மூலயமா சொல்லிக்கிட்டே இருப்போம் இப்படி இப்படி அப்படி அப்படின்னு மனிதர்கள் வந்து அதாவது ட்ரெயின் பிறகு அவர் கட்டிபிடிச்சு உச்சி முகர்ந்து எத்தி படம் எடுத்தாலும் நான் தான் பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்ற தான் சூப்பராக இருக்குது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் இந்த பாம்பேல ஒரு கார்ல உட்காந்து ஒரு ஹீரோ மேட்டர் சொன்னப்பா அது ரெடி பண்ணி வச்சுக்க அப்படின்னா அது அவர் அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்கிற செலவழிச்சேன் சார் அது ரெண்டு மூணு பார்ட்டி போன செலவாயிடுச்சு மாலை ரொம்ப அழகான மாலை இது ஆக்சுவலி ஏன்னா ராமோ வெற்றி மரணம் இல்லை யாரோடய சேரும் போகலாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான மாலை ரொம்ப பர்ஸ்னலாகிடுது ஆக்சுவலாக மாறி ரொம்ப ரொம்ப எமோஷனலாக பேசினான் தன்னுடைய குருவை அம்மா நான் எப்பயுமே சொல்லுவேன் ஒரு டேரக்டர் டேரக்டருக்கும் அஸ்டன்டாக்டருக்கும் இல்லை ரிலேஷன்ஷிப்பு அம்மா பேத்து வெளியே போடுறா டேரக்டர் அந்த அஸ்டன்டாக்டர் வயிற்றுக்களை திரும்பி எடுத்துக்கிறான் ஆக்சுவலா ஸோ ரொம்ப மூவிங் இருந்துச்சுடா நீ ராமா பத்திரமா பார்த்துப்ப நாங்களும் பத்திரமா பார்த்துப்பட்டா நம்ம எல்லாரும் ராம பத்திரமாக தேங்க் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் தி ஹாட் ஸ்டார் பீப்புள் ஒன்டர்ஃபுல் பீப்புள் அது தெரியல இதெல்லாம் எப்படி இருக்கு சொல்லுமான்னு தெரியும் எனக்கு கூல் காய்ஸ் எல்லாமே பிரதீப்லாம் வந்தாங்கன்னா பார்ட்டியில் ஃபுல் கட்டு கட்டுவோம் நாங்கள் ஆக்சுவலா எனக்கு தான் ரொம்ப பார்த்துருக்கேன் ஆக்சுவலா வந்து தானுசா சொல்லி என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுது சொல்ல மாட்டேன் யாராவது படம் கடை வாங்குவேன்னு சரி எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் அப்படின்னு தானு சாட்டேன் சில் அவுட் கைஸ் நல்ல ஜாலியான பசங்க ரொம்ப பூசம் பட்டி அவன் என்னோட என் கூட இருந்தவன் செந்தில் மைல் மை டார்லிங் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ நான் எதுவும் பேசலையா போர்டிச்சா இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க சரக்கு இல்லை அடுத்த மெடல வச்சுக்கிறேன் அப்புறம் நான் நிறைய பேர் நான் மெடல பேசும்போது தண்ணி போட்டு வந்தேன்னே நிறைய பேர் சொல்றாங்க ஆக்சுவலாக நான் நைட்டு தாங்க போடுவேன் போட போடும் தேங்க்யூ சார் அந்த அஞ்சு அந்த அஞ்சு லட்சம்